அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களே போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா மாரியம்மன் தியானத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த மகா மாரியம்மன் மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீங்கள் எந்த ஒரு மந்திர ஜபத்தையுடைய மாரியம்மனை வைத்து நீங்கள் அருள்வாக்கு மற்றும் குறி சொல்லி ஜீவனாம்சம் செய்து கொள்ளலாம். இந்த மகா மாரியம்மன் மிகவும் வாக்குப்பளிதமும் மகா சக்தியும் கொண்ட ஒரு அம்மன் ஆவார். கேட்கும் வரத்தை கேட்கும் நொடியிலே தரக்கூடிய அன்னை நமது மாரியம்மன் ஆவார். அதேபோல் கடங்காரியின் குடம் ஆவார். கடனை வசூலிப்பதற்கு மாரியம்மனை போல ஒரு நிகரான தெய்வம் இல்லை. நாம் வேண்டிய நேர்த்தி கடனை உடனே செலுத்தி விட வேண்டும். இல்லாவிட்டில் வட்டியும் முதலுமாக அம்பாள் நம்மிடத்திலிருந்து பிடுங்கி விடுவார். இந்த மாரியம்மன் மந்திரத்தை நீங்கள் உபாசனை செய்து வந்தாலே உங்களுக்கு சகலவிதமான செல்வமும் செல்வாக்கும் மற்றும் தெய்வ கடாட்சியமும் கிடைக்கும். இந்த மகா மாரியம்மன் மந்திரம் சொல்கிறேன். அருணமணி நிபங்கம் அக்னிகேசம் கரண்டம் டமருத திரித சூலம் கட்க கேபிடன கபாலம் அயன நயன நாகமாசனம் பத்மபீடடம் திகலபுவனதம் சீதளம் மாரி ரூபம். இந்த மகா மந்திரத்தை நீங்கள் வந்து தினமும் காலையில் சொல்லி வந்தாலே அன்னையினுடைய அருள் கடாட்சியமும் கிடைக்கும். இந்த மாதிரியான தமிழ் மந்திரங்கள் உடைய புஸ்தகம் நம்மிடத்தில் உள்ளது உள்ளது நீங்கள் வாங்கி பெற்றுக்கொள்ளலாம். இந்த மகா மந்திரம் போல பல மந்திரங்களும் நம்மிடத்தில் புஸ்தகத்தில் உள்ளது. நீங்கள் கோவில் அர்ச்சனை மற்றும் கும்பாபிஷேகம் கூட இந்த புஸ்தகத்தை வைத்து செய்து கொள்ளலாம். அதாவது ஒரு கோவிலை கட்டி நீங்களேவும் பூசாரியாகி நீங்களேவும் மந்திர உபஜபிக்கலாம், அர்ச்சனை செய்து கொள்ளலாம். யார் யாருக்கு இன்ன பெயருக்கு அர்ச்சனை என்ற வழிகாட்டு நெறிமுறைகள் அனைத்துமே இந்த மகா மாரியம்மன் புஸ்தகத்திலும் அர்ச்சனை மந்திர புஸ்தகத்திலும் உள்ளது. நம்மிடம் கேட்டு வாங்கி கொள்ளலாம். சிவாய நம.